ஹாய் ஹலோ வணக்கமுங்க. Neela family channel Vennila. இன்றைக்கி நான் வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, களவாணித்தனம், திருட்டுத்தனம், அது எத்தனை வகைப்படும், அது யாரெல்லாம், அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முதல் வகைப்படுறது எப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வருவாங்க, பார்க்குறேன்ட்டு வருவாங்க. அவங்க வந்து நாம் செய்கிற உபசரணை எல்லாத்தையும் பார்த்துட்டு வயிறார சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு நாம் அடுத்து நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டே பேசிகிட்டு இருப்போம். நாம் அந்த கவனம் அதில் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கைவரிசையை காட்டுவாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை ஏதோ ஒன்றை எடுத்து அவங்க பைக்குள்ளே போட்டு வச்சுக்குவாங்க. அது அவங்களுக்கு தெரியும், இவங்களை பற்றி அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த இந்த ஆளுங்க வந்தாங்கன்னா திருடுவாங்க, எடுப்பாங்க, எடுத்துகிட்டு போவாங்க. அது ஏன் அப்படி திருடுறாங்கன்னா, அந்த நல்லா இருக்கிறவங்க ஒருத்தர் வீட்டுங்களிருந்து ஒரு பொருளை திருடிட்டு போனால் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டுமா. அது எந்த தற்குறி கண்டுபிடிச்சோன்னான்னு தெரியல, அதிர்ஷ்டம் கொட்டுமா. அவங்க செய்யறதே திருட்டு வேலை, அது எப்படிங்க அதிர்ஷ்டம் கொட்டும்? ம் எனக்கு இது புரியல. திருடிட்டு போறவங்க வந்து திருடுற இடம் எப்படின்னு யோசிக்காம கை வச்சிடுறாங்க, திருடிடுறாங்க. அவங்க திருடுற இடம் வந்து யார் வீட்லையும் திருடாதவங்களா, ஒருத்தர் பொருள் மேலே ஆசைப்படாதவங்களா, உண்மையா இருக்கிறவங்களா இருந்தா அந்த பொருளை கொண்டு போய் நீ நிம்மதியை வச்சு நிம்மதியாக இருந்துட முடியுமா? ம் சந்தோஷமா இருந்துட முடியுமா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஏதாவது அப்படி அந்த குருட்டுத்தன்மை ஏதாவது கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதனால அழிவு நிச்சயம். கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஏன்னா ஒரு திருடுறவங்க வீட்டில் போய் நீங்கள் திருடிட்டு வந்தால் அது ஈக்குவல் ஆயிரும். அவங்களும் திருடங்க, இவங்களும் திருடங்க, ஈக்குவல் ஆயிரும். யார் வீட்லேயும் ஒரு பொருளை தொடாமல் எதையும் திரும்பி கூட பார்க்காம, ஐயோ அதெல்லாம் கேவலம், ஒருத்தர் பொருளை எடுக்கிறது கேவலம் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் போய் ஒரு பொருளை எடுத்து திருடிட்டு வந்துட்டா அதனால் அதிர்ஷ்டம் கொட்டாது, அழிவு தான் வரும் கண்டிப்பாக. அந்த திருட்டு உங்களை காப்பாற்றாது, அழிவு பாதையில தான் கொண்டு போய் விடும். அது நீங்கள் அதுக்கப்புறம் அந்த நம்மளுக்கு அந்த அடிக்க திருப்பி அடிக்கிற காலம் வரும்போது நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போய் என்னென்ன கும்பிட்டாலும் என்னென்ன வேண்டுதல் வச்சாலும் ஏன் உங்கள் குலதெய்வமே உங்களுக்கு துணையாக நிற்காது. ஏன்னா பாவம் செஞ்சிட்டீங்க. அது அதுதான் அந்த யாருடைய பொருளும் தொடாத ஒருத்தவங்களோட பொருளை நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. அதனால் உங்களுடைய நல்லது எல்லாம் கழிஞ்சிருச்சு, கெட்ட கர்மா தலைக்கு மேலே நிற்கிது, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு குலதெய்வம் கூட கையை விரிச்சிடும்.
அதனால யார் பொருளும் தொடாதுங்களா, இவங்க நம்மள மாதிரியே வா, நம்மள மாதிரியே திருடங்களா, நம்மள மாதிரியே வா, இல்லை இவங்க ஒழுக்கமானவங்களா அப்படின்னு இடம் பொருள் பார்த்து எதுவாக இருந்தாலும் பண்ணணும். வர வேண்டியது நல்லா இனிக்க இனிக்க பேசுவாங்க. ஏன் இப்படியெல்லாம் திருடுறாங்கன்ட்டு நம்ம பேசணும்னா, நான் வாழ்றதுக்காக நான் ஆயிரம் பண்ணுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் பொழைக்கணும், அவ்வளோதான். பொழைக்கிறதுக்கு நீ திருடிட்டு போய் இருந்தா தானே நீ பொழைப்ப. திருடிட்டு போயிட்டு நீ அந்த எடுக்கிறவங்க வீட்டில் உண்மை நேர்மை தான் இருக்குது, கவசமாக இருக்குதுங்கிறது சத்தியம்னா, நீ எடுத்துட்டு போயிட்டு உயிரோடு இருந்தா தானே நீ வாழ முடியும், நீ கெத்தா கொம்பனா வாழ்ந்து காட்ட முடியும். ம் உண்மைதானுங்களே மக்கள். நீங்கள் வந்து நீங்களே சொல்லுங்க. திருடிட்டு போகிறவன் திருடங்களா வீட்டாக இருந்துருச்சுன்னா தப்பிச்சிடலாம். யார் பொருள் மேலேயே ஆசைப்படாத ஒருத்தங்க திருடுறாங்கன்னே தெரியுது, இருந்தாலும் ஏன் அமைதியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய குமுறலையெல்லாம் கொண்டு போய் கடவுள்கிட்ட கொடுத்துருவாங்க. ஏன்னா எனக்கு பேச ஆள் இல்லை, நீ ஏன் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அவங்க நம்ம ஃபஸ்ட்டு போனோடனே தாம் தூம்னு ஆஹா ஓஹோ அவ பொருளை திருடிட்டு வந்தாச்சு, அவங்க பொருளை நம்ம எடுத்துகிட்டு வந்ததுனால நம்ம அப்படி இருக்கிறோம் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பெரிய அழிவு வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மைங்க, இது உண்மைங்க மக்களே. ஏன்னா நிறைய விஷயத்துக்கு இது வந்து செட் ஆகும். எப்படின்னா, திருடாதவங்க வீட்டில் போய் திருடுனா அது உங்களுக்கு கண்டிப்பாக பாவத்தை கொடுக்கும், அழிவு அழிவு பாதையில தான் கொண்டு போய் விடணும். அதே போல் இந்த பிளாக் மேஜிக் ஏவி விடுறாங்க பார்த்தீங்களா, அது அதே போல் பிளாக் மேஜிக் ஏவி விடுற ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா, அந்த மாதிரியான ஒரு இதை தவறான ப வழியில் போகிறவங்களா இருந்தால் அதுக்கு அதுக்கு ஈக்குவல் ஆகிக்கும். அது கேட்டாலும் கேட்கும். தெய்வத்தையே கதின்னு கிடக்கிறவங்க உங்களுக்கு நீங்கள் பிளாக் மேஜிக் ஏதாவது ஒரு இவங்களை அழிக்கணும், இவங்க நல்லா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணி விடணும்னு சொல்லி பிளாக் மேஜிக் பண்ணி விட்டா அது அவங்க பக்கம் கூட போகாது. உண்மையாக உண்மைக்கு உண்மையாக நேர்மையாக இருக்கிறவங்க பக்கம் கூட போகாது. அது அவங்க திரும்ப ஏவி விட்டவங்களுக்கு எதை திரும்ப போகும். அது இந்த திருடங்க திருடுற இடமும் அப்படித்தான், ஏவி விடுறவங்க பிளாக் மேஜிக் ஏவி விடுறவங்களும் அப்படித்தான். அதே போல் பார்ட்னர்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களும் அப்படித்தான். அவங்களுடைய பார்ட்னர் அவங்கள போலவே துரோகம் பண்ணிட்டு பார்ட்னர் பார்ட்னர் அவங்களும் அப்படித்தான், நானும் அப்படித்தான் அப்படின்னு ஈக்குவல் ஆயிரு. ஆனால் அவங்க வந்து என் பார்ட்னருக்கு தவிர வேற யாருக்கும் நான் எந்த ஒரு இதுவும் இச்சையும் பட மாட்டேன், நான் ஒழுக்கத்தோடு இருப்பேன், என் பார்ட்னர் தவிர வேற யாரையும் திரும்பி பார்க்க மாட்டேன்னு ஒரு கொள்கையோட ஒரு ஒழுக்கத்தோட நேர்மையோட இருந்துட்டாங்கன்னா அந்த துரோகம் அவங்களுக்கு கண்டிப்பாக பல மடங்காக திரும்ப கிடைக்கும். யார் மூலம் யார் மூலியமாவது பிரபஞ்சம் கொடுத்துரும், கண்டிப்பாக கொடுத்துரும். இவங்க நினைக்கிறாங்க அவக்கு யாரும் இல்லை, அவ ஒரு அனாதை, எந்த நாய் இருக்கிற வந்து கேட்க போறாங்க, நம்ம என்ன வேணாலும் பண்ணிட்டு எதை வேணாலும் பண்ணலாம், அவளுக்கு எதை வேணாலும் நம்ம செஞ்சுட்டு இல்லவே இல்லைன்னு சாதிக்கலாம், கற்பூரத்தான சத்தியம் பண்ணிடலாம். நடக்காது. உண்மைக்கு உயிர் உண்டு. அது திரும்ப அடிக்கும்போது தாங்கிக்கிற பலம் உங்ககிட்ட கிடையாது. அதனால நாம் திருடுறோமா, அது திருடங்க வீடா, ஒழுக்கமான வீடா, அவங்க யார் பொருளுக்காவது ஆசைப்படுறவங்களா, நாம் ஏவி விடுற அந்த பிளாக் மேஜிக் வந்து நம்மளுக்கே திரும்ப வந்துருமா, அது அங்கே நம்மளுக்கு நாம் செய்கிறது அது செல்லுமா செல்லாதா, அது போலெல்லாம் யோசித்து செஞ்சிட்டோன்னா ஏன்டா எதுக்காக இதெல்லாம்? திருடிட்டு போய் மட்டும் நீ என்ன அப்படியே பெரிய நாட்டுக்கே ராஜாவாக இருந்துட போறியா? எதுக்கு இந்த ரொம்ப சீப்பான அந்த கேவலமான புத்தி? அதுக்காக எங்கேயாவது போய் பிச்சை எடுத்துடலாமே, திருடு திங்கிறதுக்கு பிச்சை எடுத்துட்டுலாமே. எதுக்காக திருடணும்? எதுக்காக பிளாக் மேஜிக் ஏவி விடணும்? இந்த பார்ட்னர்களுக்காக எதுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கணும்? எதுக்கு இந்த கேவலமான பழக்க வழக்கம்? ம் என்னங்க மக்களே, நான் சொல்கிறது சரியா தவறா? சரினாலும் தவறுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.